அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசு தேர்வில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் பயனுள்ள பல நல்ல தகவலையும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையும் சுவாரஸ்யமான தகவலையும் வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பயனுள்ள தகவல், நம்பிக்கை தகவல், சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், பொன்மனச்செம்மல், இதயக்கனி, மக்கள் திலகம், வாத்தியார், எட்டாவது வள்ளல், எத்தனை பேர் பாருங்க. இந்த பேர்களுக்கு எல்லாம் சொந்தக்காரர் எம்ஜிஆர். அவருடைய பிறந்த தினம் ஜனவரி பதினேழாம் தேதியான இன்று. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழில் இலங்கையில் கண்டி அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். அவருடைய பூர்வீகம் வந்து கேரள மாநிலம் பாலக்காடு. ஆக்சுவலாக எம்ஜிஆர் அப்படிங்கிறது அவருடைய initial. M for Maruthur, G for Gopala Menon, R for Ramachandran. M G R Maruthur Gopala Menon Ramachandran, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் எம்ஜிஆர். இந்த எம்ஜிஆர் அப்படிங்கிற மூன்று எழுத்து, அதாவது அவருடைய பாட்டே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. மூன்று எழுத்தில் மூச்சிருக்கும், அது முடிந்து பின்னாலும் பேச்சிருக்கும் அப்படிங்கிறதுக்கு அது வந்து ஆக்சுவலாக எம் அறிஞர் அண்ணாவுக்காக எம்ஜிஆர் பாடின பாட்டு அது. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் அப்படிங்கிற பாட்டு. இப்போ அண்ணா அவர் எம்ஜிஆர் வந்து அண்ணாவை நினச்சி எழுதினார். ஆனால் அந்த பாட்டு அவருக்கே வந்து இந்த மூன்று எழுத்து எம்ஜிஆருக்கும் பொருந்தும். முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும். ஏன்னா அவர் இறந்து நாற்பது வருஷம் ஆனாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாதவர் எம்ஜிஆர். இப்போ எம்ஜிஆருக்கு வந்து பல சிறப்பு பேர்கள் இருக்குது. ஒவ்வொரு சிறப்பு பேர் எப்படி வந்தது? சிறப்பு பேர் இப்போ நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் பட்டம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த பட்டத்திற்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. பட்டம் மட்டும் வச்சுருப்பாங்க, அதுக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனால் எம்ஜிஆருக்கு பட்டம் வந்து பொருத்தமான பேர், ஒவ்வொரு பேரும் பொருத்தமான பேர். இப்போ எக்ஸாம்பிள் புரட்சி நடிகர் அப்படின்னு எம்ஜிஆருக்கு பேர் இருக்குது. புரட்சி நடிகர். எதனால் அவர் புரட்சி நடிகர் அப்படின்னா, நிறைய படங்களில் சமூக மேன்மை சார்ந்த விஷயங்களை அவருடைய படத்தில் பொதுவாகவே ஏழை மக்களை வந்து சமமாக நடத்தணும், ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் மனிதனை மனிதனாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய படத்தில் பாட்டில் அவருடைய அந்த கருத்தை வலியுறுத்தி வைப்பார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அது யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அதாவது உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த விவசாயியா, ரிக்ஷாக்காரனா, மீனவனா, ஒரு ஓட்டுநரா, ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியா, இப்படி அவருடைய படத்தில் கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவங்கள மாதிரி தான் இருக்கும். பணக்காரனாக நடித்தாலும் அந்த பணக்காரனை இப்போ நீதிக்கு பின் பாசம் அப்படிங்கிற படத்தில் பணக்காரனாக நடிப்பார். ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு அதாவது தான் செய்த தவறுக்கு தவறே செய்யாத தண்டனை அனுபவிப்பார். அதனால் அந்த தண்டனைக்கு நான் என்ன பொ பொருத்தமோ அதை நான் செஞ்சே ஆகணும். அதாவது நீதிக்கு பின் பாசம், ஃபஸ்ட்டு நீதி தான் அப்படிங்கிறது தான் அந்த படம். பணக்காரனாக நடித்தாலும் அதில் ஒரு கருத்து இருக்குது. புரட்சி நடிகர் எதனால் அப்படிங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, மதுரை வீரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் அந்த அந்த படத்தோட மைய கருத்து என்ன அப்படின்னா, உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த இவர் அரண்மனை காவலாளியாக, அதாவது இளவரசி தங்கியிருக்கிற இடத்துல இவர் போய் காடு பார்ப்பார். காடு மீன்ஸ் பாதுகாவலர். அப்போ பார்க்கும்போது அந்த இளவரசிக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டுருது. அதனால் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால் அவரை வந்து மாறுகை மாறுகால் வாங்குவாங்க. மதுரை வீரன் அப்படிங்கிற அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் மைய கருத்து என்னென்னா, ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் காதலுங்கிறது பொதுவானது அப்படிங்கிறது தான் அந்த ப இப்போ இன்றைக்கி வந்து பணம் என்ன நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, அமைக்கிட்டாங்கன்னு எடுக்கிறாங்க. இந்த புரட்சியெல்லாம் அவரே அன்னைக்கே பண்ண ஒரு எம்ஜிஆர். அதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, புரட்சி நடிகருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு மதுரை வீரன் போன்ற படங்களில் அவர் வந்து அந்த கருத்தை வலியுறுத்திய அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு சமமாக ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் வந்து சமமாயிட்டு வருது. ஆனால் அவர் நடித்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டம். தீண்டாமை கொடுமைகள் அதிகமாக இருந்த நிலவி இருந்த காலகட்டத்தில் அந்த மதுரை வீரனுங்கிற திரைப்படத்தில் துணிஞ்சு நடித்தார். அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதனால் புரட்சி நடிகர் அப்படிங்கிறதுக்கு அந்த பேருக்கு பொருத்தமான எம்ஜிஆர். அடுத்தது புரட்சி தலைவர், அந்த பட்டத்துக்கு நம்ம வரலாம். எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் கட்சியை துவங்குறாரு, ஏடிஎம்கே, அதாவது அதிமுக. அந்த கட்சி துவங்க முதல்ல முதல்ல ஆட்சி பிடிக்கிறார். எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து பத்தாண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக இருந்தார். இந்த சாதனை யாரும் இது வரைக்கும் செய்யலை. இப்போ எம்ஜிஆர் வந்து புரட்சி தலைவர் அந்த பேருக்கு, ஏன்னா எடுத்த உடனே கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் முதலமைச்சராக இருக்கிறார். பத்து வருஷம் தொடர்ந்து மூன்று முறை. அப்போ புரட்சி தலைவர் அப்படிங்கிறதுக்கு அந்த பேருக்கு பொருத்தமானவர் எம்ஜிஆர். அடுத்தது பொன்மனச்செம்மல் அப்படிங்கிற பட்டம். இந்த பொன்மனச்செம்மல் அப்படிங்கிற பட்டம் முதல்ல கொடுத்தது யார் அப்படின்னா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள். எம்ஜிஆருக்கு கொடுத்த பட்டம் தான் பொன்மனச்செம்மல் அப்படிங்கிற பட்டம். எம்ஜிஆரோடைய சாதனை நிறைய இருக்குது. அது இது வந்து இந்த இந்த வீடியோ மூலியமாக நம்ம சொல்லி அதை முடிக்க முடியாது. அது வா அதாவது நாள் கணக்காக, வார கணக்காக, வருஷ கணக்காக சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு எம்ஜிஆரின் புகழ் அந்தளவுக்கு பாற்கடல் மாதிரி கடைய கடைய அமுதம் வர மாதிரி அவரை பற்றி தேட தேட தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பொன்மனச்செம்மல் அப்படிங்கிறது ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். பல உதாரணம் இருக்குது, இருந்தாலும் ஒரே ஒரு உதாரணம் பொன்மனச்செம்மல்.
எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் வீடு வந்து ராமாவரம் தோட்டம், கிண்டி, அதாவது கிண்டியிலேருந்து போ பூந்தமல்லி போகிற அந்த போரூர் போகிற இடத்துல ராமாவரம் தோட்டம். இது எதுக்குன்னா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பிற மாவட்டங்களுக்கு தெரியும், அதுக்காக சொல்கிறேன். அந்த கிண்டியிலிருந்து போரூர் போகிற வழியில் ராமாவரம் தோட்டம். எம்ஜிஆர் அவர்கள் தலைமைச் செயலகம் போகிறார். ராமாவரம் தோட்டத்துலேருந்து தலைமைச் செயலகம் போகிறாரு. போகும்போது காரு போகும்போது பார்த்துட்டே போகும்போது பப்ளிக்கு பார்த்தோன்னே காரை நிறுத்த சொல்கிறாரு. நிறுத்தினோடனே ஒரு அம்மா, வயதான அம்மா, அந்த அம்மாவை பார்க்கும்போதே தெரியுது ஒரு ஏழ்மையான சூழலில் வறுமை நிலையில் வாடி இருக்கிறாங்கன்னு. சாந்தாம்மா ஏன் நிற்கிறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிட்றாரு எம்ஜிஆர். உடனே அந்த அம்மா வந்து நிற்கிது. நின்ன உடனே கண்ணில் தண்ணி கண்ணீர் வந்து அருவியாக கொட்டுது. நான் வந்து முடிந்த அளவு நான் தவிர்க்க நினச்சேன். என்னன்னா பல மாதம் நான் வாடகை கட்ட முடியல, வாடகை வீட்டில் இருக்கிறேன், வாடகை கட்ட முடியல, கடன் தொல்லை நிறைய ஆகிப்போச்சு, அதனால் கடனும் கட்ட முடியல, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, உங்களை தவிர்க்கலான்னு தான் நான் நினச்சி பத்தோட பதினொன்னா நின்றுட்டு இருக்கிறேன் கும்பலில் அப்படின்னு சொல்லி அப்படி கண்ணில் தண்ணி வரும்போது எம்ஜிஆர் அந்த கண்ணீரை தொடச்சி விட்றாரு. கர்ச்சிப் எடுத்து தொடச்சி விட்டு, அம்மா நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு வந்து நம்ம அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த அம்மா போய் ஏ ஏற்கனவே அவர் அன்னமிட்ட கை அன்னமிட்ட கை எம்ஜிஆர். அதாவது அவர் வீட்டில் சாப்பாடு எனி டைம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பார். இதை பார்த்து தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஹேபிட்டை வளர்த்துக்கிட்டார். அப்போ எம்ஜிஆர் முதல்ல பார்க்க போனாவே முதல்ல சாப்பிட்டு தான் அவர் போய் பார்க்கணும், அதுதான் முதல் கண்டிஷன். அப்போ அந்த அம்மா போய் சாப்பிட்டு வரும்போது எம்ஜிஆர் மேலேருந்து கீழே வர்றாரு. வந்துட்டு, அம்மா உங்களுக்கு இனிமேல் மாதம் நாலாயிரம் உதவித்தொகை வந்துடும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தில் ஒரு வீடு ஒதுக்கி தந்துடுறோம், அந்த குடிசை மாற்று பராமரிப்பு தொகை கூட நான் கட்டிடுறேன், இனிமேல் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை பணத்தை அவங்களுக்கு கொடுத்து அந்த கடனெல்லாம் கட்டிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி இப்போ இந்த இது எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சி என்னென்ன அப்படின்னா, இந்த அம்மா பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு எம்ஜிஆர் எப்படின்னுங்கும் போது அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, சாந்தா அப்படிங்கிற அந்த அம்மா வந்து அந்த காலகட்ட நடிகைகளுக்கு வந்து சிகை அலங்காரம், அதாவது மேக்கப் மேக்கப் பண்ணுவாங்க இல்லையா, சிகை அலங்காரம் பண்ணுற அந்த அம்மா அந்த நினைவாற்றல் எம்ஜிஆருக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம மற்ற மனிதர்களெல்லாம் வந்து ஏறி வந்த ஏணியை எட்டி உதைச்சிருவோம், மற்றவங்களெல்லாம் வந்து திடீர் பணக்காரன் ஆயிடுவாங்க. பணக்காரன் ஆனவுடனே வந்து நல்லா பழகியிருப்பான், ஆனால் தெரியாத மாதிரி காட்டிக்குவாங்க. அப்படியே வந்தாலும் தவிர்ப்பாங்க அவங்க கூட பழக. ஏறி வந்த ஏணி எட்டி உதைக்கிற கதையாக இல்லை ப கடந்த கால நிகழ்வுகளை வந்து மறந்துடுற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அந்த அம்மா வந்து சிகை மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துக்கிறாங்க. அந்த இதில் அந்த அடையாளத்தை வச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு அந்த உதவி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ தெரியுதா பொன்மனச்செம்மல் அப்படிங்கிற பட்டத்திற்கு பொருத்தமானவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்வு. நிறைய நிகழ்வு இருக்குது, கால நேரத்தின் அருமை கருதி இந்த ஒரு நிகழ்வு நான் சுட்டி காட்டுறேன். அடுத்ததாக மக்கள் திலகம் எம்ஜிஆர். மக்கள் திலகம் அப்படின்னா அந்த மக்கள் திலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு நிறைய இருக்குது. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ராமாவரம் தோட்டத்துலேருந்து இதுக்கு போகிறாரு, செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகம் போகிறாரு. போகும்போது வழியில் அவருடைய டைரியில் ஒவ்வொரு இதுலேயும் பத்திரிக்கை இருக்குது. அதாவது யாராவது அவரை வந்து இன்வைட் பண்ணால் அந்தந்த டேட்டில் அந்த பத்திரிக்கை வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பத்திரிக்கை பார்க்குறாரு. அந்த பத்திரிக்கை யாருது அப்படின்னா எம்ஜிஆர் வீட்டில் வந்து அவர் வந்து எங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வைக்கிறாரு. அவர் பத்திரிக்கை வரல, அவர் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, இந்த பத்திரிக்கை அவர் கண்ணில் பட்டாவே நான் இந்த பிறவி பயனை அடைஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாரு இன்வைட் பண்ணவர். அந்த பத்திரிக்கை பார்த்துட்டு உடனே எம்ஜிஆர் வந்து சைதாப்பேட்டையில் அங்கே நிறுத்த சொல்லி உடனே ஒரு குடிசை நோக்கி அவர் போகிறாரு. போயிட்டு அவங்கள மணமக்களை வாழ்த்திட்டு, அந்த எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் பொதுவாக ஒரு மக்களை வந்து மக்களால் தான் இவர் வளர்ந்துறாரு, புரியுதுங்களா? ஒரு நடிகராக இருந்து ரச நடிகராக இருந்தார், ரசிகர்கள் உருவானாங்க, ரசிகர்கள் தான் பின்னாடி தொண்டனாக மாறினாங்க. அப்போ மக்கள் மனதை அவங்களுடைய வலி வேதனையை உணர்ந்து ஒரு ச ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க அங்கெல்லாம் நம்ம குடிசை வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்காம அந்த பத்திரிக்கை வச்சாங்க. அவங்க அவங்களையும் நம்ம மதித்து போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மக்களை தேடி போய் அந்த குடிசையை தேடி போய் வீடு தேடி போய் வாழ்த்திட்டு போகிறார் எம்ஜிஆர். அப்போ மக்கள் திலகம், மக்களெல்லாம் ஏன் இன்னும் பாரு, நம்ம இதில் போனீங்கன்னா சென்னையில் நிறைய ரிக்ஷா அந்த சவுத் அதாவது நார்த் மெட்ராஸில் ஓடுது. அங்கே போனீங்கன்னா ரிக்ஷாவில் எம்ஜிஆர் பாட்டு படம் இருக்கும், அந்த ஆட்டோவிலலாம் ஒட்டி வச்சுருப்பாங்க இன்னுமே. அப்போ மக் அதாவது மண்ணை விட்டு மறையா மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாதவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வை நான் சுட்டி காட்டுறேன். அடுத்தது நம்ம சொன்னோம்னா இதயக்கனி. இதயக்கனி அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, எம்ஜிஆர் அவர்கள் புகழ்பெற்ற நடிகராக வந்துட்டார். வந்துட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஒரு தம்பியாக, அறிஞர் அண்ணா அவர்களுக்கு வலதுகரம் இடதுகரம் ரெண்டு கரமாக இருந்தவர். ஒரு பக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எம் அறிஞர் அண்ணா அப்படி அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு தூண் மாதிரி இருந்தீங்க. ஒருத்தர் ஒரு பக்கம் எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்போ ரெண்டு பேரோடைய இதில் இவர் வந்து எம்ஜிஆர் வந்து படத்தின் வாயிலாக அந்த திமுகவை வளர்த்தார். கலைஞர் அவர்களும் தன்னுடைய வசத்தின் வசனத்தின் வாயிலாக அந்த திமுகவை வளர்த்தவர். அதனால் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த இது சொல்கிறார், இந்த பழத்தில் இந்த மரத்தில் வந்து பழம் பழுத்து தொங்குச்சு, அந்த பழமானது கீழே விழுந்து இந்த கனி எனக்கு கிடைக்காதான்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருந்தாங்க. அந்த கனி விழுந்தது. அந்த கனியை எடுத்து என்னுடைய இதயத்தில் நான் வச்சுக்கிட்டேன். எம்ஜிஆர் அவர்கள் இதய கனி, என்னுடைய இதய கனி அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அவர்களால் அந்த இதய கனிங்கிற வார்த்தை எப்படி வந்திருக்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த கனியை நான் என்னுடைய இதயத்தில் வச்சுக்கிட்டேன், அது எம்ஜிஆர் அவர்கள் இதய கனி அப்படின்னாரு. அப்போ இதய கனிங்கிறதுக்கு பொருத்தமான ஒரு எம்ஜிஆர். அடுத்ததாக பார்த்தோம்னா வாத்தியார் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்குது. வாத்தியாருங்கிற பட்டம் எதுக்கு அப்படின்னா, ஏ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம் நாடு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில், அந்த படத்தில் வாங்க ஐயா வாத்தியார் ஐயா வரவேற்க வந்தோம் ஐயா அப்படின்ற பாட்டெல்லாம் இருக்குது. வாத்தியார் அப்படின்னா அந்த கருத்துக்களை, அதாவது ஒரு சமூக சீர்திருத்த கருத்துக்களை குறிப்பாக அதாவது குழந்தைகளுக்கு வந்து சொல்கிற மாதிரி, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே அப்படின்னு. இப்போ மகாகவி பாரதியார் அவர்கள் சொல்ற ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு குழந்தைகளை பார்த்து மகாகவி பாரதியார் பாட்டு மாதிரி எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு படத்துலையும் அந்த பாட்டை வைக்கிறார் குழந்தைகளை பார்த்து. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படிங்கிற பாட்டு. அவருடைய டார்கெட்டே வந்து நாளைய சமுதாயம் இளைஞர்களை வ நல்வழிப்படுத்துறது தான். சமூக கருத்துக்களை ஒவ்வொரு பாட்டுலேயும் அந்த படக்காட்சிலையும் வைக்கிறது தான் எம்ஜிஆருடைய ஒரு கொள்கையாகவே இருந்திருக்கிறார். அவருடைய பாட்டு பெரும்பாலும் சமூக மேன்மை சார்ந்து சமூக சீர்திருத்தம் சார்ந்து தான் இருக்கும். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் கிடக்கிறது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, பிரிவு இன்றி ஒருமையாக வந்தால் அமைதி நிலவுமே அப்படிங்கிற பாட்டு. இப்படி ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அப்போ வாத்தியார் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமானவர். நாளைய சமுதாயத்தை நல்வழிப்படுத்த தன்னுடைய படத்தில் பாட்டில் அவர் அந்த கருத்தை வலியுறுத்தி வச்சதுனால வாத்தியார் அப்படிங்கிற பட்டத்துக்கு சொந்தக்காரர். அடுத்தது எட்டாவது வள்ளல். எட்டாவது வள்ளல்னால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய வள்ளல் தன்மை, அதாவது அதாவது கொடுத்து கொடுத்து க சிவந்த கரங்களை கொண்டவர். அதனால தான் அவர் வாழ்ந்த மாவட்டம் செங்கை மாவட்டம் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களை பற்றி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொன்ன வார்த்தை இது. அவர் வந்து அவருடைய கரம் வந்து கொடுத்து கொடுத்து சிவந்த கரம். அதனால தான் அவர் வாழ்கின்ற அந்த மாவட்டம் செங்கை மாவட்டம் அப்படின்னாரு. செங்கல்பட்டு மாவட்டம். ராமாவரம் வந்து அன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டம், செங்கை மாவட்டம்னாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப ஒரு எங்கள் தங்கங்கிற பாட்டு, அப்போ அந்த அந்த படத்தில் பாட்டு வைக்கும்போது பாட்டு எழுதுறாரு வாலி.
பாட்டு எழுதும்போது நான் அளவோடு ரசிப்பவன் அப்படிங்கிற ப வரி எழுதுறாரு. அடுத்த வரி என்ன எழுதுன்னு தெரியல. அப்போ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வராரு. வந்துட்டு என்ன வாலி எழுதிட்டு இருக்கிறேன், பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன், என்ன வரி எழுதுன சொல்லுங்கும் போது நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு பாட்டு எழுதுறாரு. அடுத்த வரி என்ன போடுறதுன்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் கவிஞர் வாலி. அப்போ கலைஞர் அவர்கள் சொல்கிறாரு, எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதுங்க அப்படின்னாரு. நான் அளவோடு ரசிப்பவன், அடுத்த வரி வந்து கலைஞர் சொன்ன வரி, எதையும் அளவின்றி கொடுப்பவன் அப்படிங்கிறது. இப்போ எட்டாவது வள்ளல் அப்படிங்கிறதுக்காக இந்த எடுத்துக்காட்டு. இப்போ வெறும் சினிமா பாட்டுக்காக இல்லை, நிறைய கொடுத்து இப்போ என்எஸ்கே அவர்கள், அது மட்டும் இல்லை கக்கன் அவர்கள், இப்போ என்எஸ்கே என்எஸ் கலைவாணர் அவர்கள் அவருடைய வீடு ஏலத்துக்கு போகும்போது அதை ஏலத்திலிருந்து மீட்டெடுத்து அவங்களுடைய சந்ததிகளை எம்ஜிஆர் அவர்கள் அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரத்துக்கு எம்ஜிஆர் உதவுறார். ஆக்சுவலாக என்எஸ்கே அவர்களுடைய வள்ளல் தன்மையை தான் எம்ஜிஆர் அவர்கள் கடைபிடிச்சார். என்எஸ்கே அவர்கள் வந்து நிறைய பேர் ஏழை எளியவருக்கு நிறைய மனிதாபிமானத்தோடு நிறைய செஞ்சார், நல்லது. அதை பார்த்து, அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்குங்கிற மாதிரி என்எஸ்கே கூட இருந்து எம்ஜிஆர் வந்து அந்த வள்ளல் தன்மையை கற்றுக்கிறார். அப்போ என்எஸ்கே அந்த இது சொல்கிறேன். இப்போ எட்டாவது வள்ளலுங்கிறதுக்காக அவருடைய வீடு ஏலத்துக்கு போகும்போது அதை எடுத்து மீட்டு கொடுத்து அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அரசு வேலை கொடுத்து அவங்கள காப்பாற்றினார். அடுத்தது கக்கன் அவர்கள், அதாவது கரைபடியாத கரங்களை கொண்ட கக்கன் அவர்கள் வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராரு. அப்போ சிகிச்சை பெற்று வரும்போது எம்ஜிஆர் மதுரைக்கு போகும்போது வேற ஒரு வேலையாக போனவர் இந்த ஹாஸ்பிட்டலில் கக்கன் ஐயாவும் அந்த தங்கி சிகிச்சை பெறாருங்கும்போது அங்கே போகிறார் எம்ஜிஆர். யார்கிட்டையும் சொல்லாமல் உடனே டக்குன்னு ப உடனே போயிட்டு அவர் வந்து த சாதாரண வார்டில் இருக்கிறார். கக்கன் ஐயா அவங்க கரைபடியாத அப்பழுக்கற்ற அரசியல்வாதி. அரசியல்வாதிக்கு ஒரு இலக்கணம் அப்படின்னா கக்கன் அவர்களே சொல்லலாம். காமராஜர் ஐயா இவங்கெல்லாம் வந்து அரசியலில் ஒரு மாபெரும் ஆளுமைகள். இப்போ கக்கன் ஐயா அவர்களை பார்த்து, ஐயா நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சாதா வார்டுலேருந்து ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றுறாரு. எப்படின்னா க யாருமே உதவி அவர் யாருமே கேட்கல கக்கன் ஐயா. இவர் போய் அவருக்கு உதவி செஞ்சு அவருக்கு தேவையான சிகிச்சை மே மேற்கொள்ள அவர் நடவடிக்கை எடுக்கிறார். அதாவது யார் வள்ளல்னால் கேட்டது தான் கொடுப்பாங்கன்னு இல்லாமல் கேட்காமையே கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர். அதனால் எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமானவர். இப்போ எல்லாமே நான் சொன்ன மாதிரி புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், இதயக்கனி, வாத்தியார், எட்டாவது வள்ளல். இப்போ எல்லா பட்டங்களுக்கும் சிறப்பு பெயர்களுக்கும் பொருத்தமானவர் எம்ஜிஆர். ஜனவரி பதினேழாம் தேதியான இன்று அவருடைய பிறந்த தினம். அவர் வந்து மறைந்தது வந்து டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில் ஏழு அப்படிங்கிற எண் வந்து கூடவே வரும். அவர் பிறந்தது ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடைய கூடவே அவருடைய ராசி எண் எம்ஜிஆர் ஏழு. இப்போ அவர் பயன்படுத்திய காரு கூட ஃபோர் ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற காரு. நீங்கள் இது இந்த தகவல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்கணும். இதில் நிறைய ஜிகே இருக்குது. எம்ஜிஆர் முதலமைச்சரானது, அது மட்டும் இல்லாமல் ஒரு மனித நேயம். ஒரு நான் வந்து வாழ்க்கையில் ஜெயித்த உடனே நிறைய பேர் நான் இந்த பதிவை நான் வலியுறுத்தி ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். எல்லாருமே வந்து இருக்கும்போது ஒரு மாதிரியும் இல்லாத போது ஒரு மாதிரியும், என் என்னுடைய என் கண்ணு முன்னாடியே என் கூடயே இருந்து ஒருத்தர் போய் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாரு. அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவருடைய குணநலங்கள் இன்றைக்கி இல்லை. ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கே இப்படி, அதாவது ஒரு ஒரு பொசிஷனில் மாறுது. அதில் வந்து அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிறாரு. இவ்வளவு பேரும் புகழும் இவ்வளவு செல்வாக்கும் இருந்த எம்ஜிஆர் அந்த தான் வ வந்த கடந்து வந்த பாதையை மறக்காமல், ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்காமல் இப்படி பல சிறப்புகளை செஞ்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு எட்டாவது வள்ளல் மட்டுமல்ல, எட்டாவது அதிசயமும் கூட எம்ஜிஆர். அதனால் இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.